ஓம் சக்தி. பார்த்து கொண்டிருப்பது தேவி பாகவதம் என்ற நூல். அந்த தேவி பாகவதம் என்னும் இந்த அற்புதமான நூலை சொல்பவருக்கும் கேட்பவருக்கும் அனைத்து புண்ணியம் கிடைக்கும். கேட்பவருக்கு எப்பேற்பட்ட புண்ணியம் கிடைக்கும்னால் மோட்சமே கிடைக்கும். மோட்சம் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் செய்த அனைத்து பாவங்களும் இந்த தேவி பாகவதத்தை கேட்பதாலே ஒழியும். இந்த அருமருந்தாகிய முக்தியை வழங்கக்கூடிய தேவி பாகவதத்தை தேவியின் அருளால் நான் வாசித்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கேட்டு நீங்களும் முக்தி பெறப்படுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை படி படிக்கும்போது எதுவும் குறைகள் இருந்தால் மன்னித்தருளுங்கள். ஓம் கம் கணபதே நமஹ. ஓம் தேவியை போற்றி. தாரையின் காதலும் புதன் பிறந்த கதையும். புருரவ மகாராஜன் என்பவன் யார்? ஊர்வசி என்னும் தேவ கன்னிகை யார்? இந்த மங்கையால் புரூரவ மன்னன் எப்படி அவமானப்பட்டான்? இந்த கதையை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சௌனகாதி முனிவர்கள் கேட்டார்கள். சுகமுனிவர் இந்த கதையை கூறலானார். முன்னொரு காலத்தில் தேவர்களின் குருவாக பிரகஸ்பதி தாரை என்னும் அழகான மனைவி ஒருத்தி இருந்தாள். அவள் ஒரு சமயம் தன் கணவனின் மாணவரான சந்திரனை வீட்டிற்கு போயிருந்தாள். அவனுடைய அதி அற்புதமான அழகைக் கண்டு சந்திரன் மோகவெறி கொண்டான். சந்திரன் முக அழகைக் கண்டு தாரையும் தன் அறிவை இழந்தாள். இருவரும் ஒருவருக்கொருவர் அதிக மோகம் கொண்டு கூடி கலைந்து மகிழ்ந்தார்கள். சந்திரனின் வீட்டுக்கு தன் மனைவி தாரை சென்று வெகு நாட்களாகியும் திரும்பி வராததால் பிரகஸ்பதி கவலையில் ஆழ்ந்தார். அதே மோகம் நடந்து விட்டது என்று நினைக்க கோபம் கோபவேகம் கொண்டார். உடனே அவர் தம் மாணவன் ஒருவனை சந்திரனின் வீட்டிற்கு அனுப்பி தாரையை அழைத்து வரச் சொன்னார். சந்திரன் வீட்டுக்கு மாணவன் சென்று குரு பத்தினியை கண்டு, தாயே, உங்களை அழைத்து வரும்படி உங்கள் கணவரான என் குருவானவர் அனுப்பி வைத்தார், வாருங்கள் என்றார். ஆனால் அவள் கூறியதை கேளாத ஆனால் அவன் கூறியதை கூறியதை கேளாதவளை கேளாதவளை போல தாரை அலட்சியம் காட்டினாள். அவளது குரு குறிப்பை உணர்ந்த மாணவன் நேரே குருவிடம் திரும்பி வந்து, சுவாமி, தாங்கள் பத்தினி வருவதாக தோன்றவில்லை என்றான். அதை கேட்ட குருநாதர் தம் மாணவர்களை ஒருவர் பின் ஒருவராக அனுப்பி தாரையை அழைத்து வரும்படி ஏவினார். அப்படி செய்தும் தாரை தன் இல்ல இல்லறத்திற்கு திரும்பி வரவில்லை. அவள் சந்திரனுக்கு வசப்பட்டுக் கிடந்தா கிடக்கின்றாள் என்று நினைத்து பிரகஸ்பதி மிகவும் கோபம் கொண்டு சந்திரனின் மாளிகைக்கு தாமே நேரில் சென்றார். அங்கே மோக மமதையோடு சஞ்சரிக்கும் சந்திரனைப் பார்த்து பிரகஸ்பதி சீறினார். சந்திரா, என்ன காரியம் செய்தாய்? என் மனைவியை இதுவரையில் என்னிடம் அனுப்பாத காரணம் என்ன? நீ அவளை வைத்துக் கொண்டு ரட்சிப்பதற்கான காரணம் என்ன? இதென்ன இதென்ன அதர்மம்? இதென்ன அநீதி? நான் உனக்கு குருவால் குருவல்லவா? குரு பத்தினியான தாரை உனக்கு தாய் போன்றவள் அல்லவா? உன் குறிப்பை பார்த்தால் நீ அவளை தாயாக நினைப்பதிருப்ப நினைத்திருப்பதாகவே தெரியவில்லை. ஆகையால் நீ அவளால் அனு அனுபவிக்கப்பட்டாயா அல்லது அவள்தான் உன்னால் அனுபவிக்கப்பட்டாளா? இவ்விரண்டிலும் தவிர அவள் உன் பாதுகாப்பில் இருக்கிறாளா? ஏ மூடனே, பிரகஸ்பதி பிரகஸ்பதி செய்த செய்வதன் பொன் பொன்னை திருடியவன், மதுபானஞ் செய்தவன், குரு மனைவியைக் கூடி மகிழ்ந்தவன் இந்நால்வரும் கொடிய பாவிகள் என்று அவர்களை நேசிப்பவன் ஐந்தாவது பெரும் பாவி என்னும் நீதி நூல் கூறவில்லையா? உன் மனைவி தாரை உன்னால் அனுபவிக்கப்பட்டிருப்பாளானால் நீ பஞ்சமா பாவிகளில் ஒருவனாகிக் விட விட விடவில்லையா? இனி தேவர்களு தேவர்களிடையே சஞ்சரிக்கும் உனக்கு யோக்கியதை கிடையாது. அனைவராலும் நீ நிந்திக்கப்படுவாய். இப்பொழுது என் மனைவியை என்னிடம் விட்டுவிடு. இல்லையென்றால் குரு பத்தினியை அக அபகரித்தவன் என்று நீ என்னால் பழிக்கப்படுவாய். குருவினால் நேரிடும் பழியை சிவனாலும் நீக்க முடியாது என்று பிரகஸ்பதி தன் மனைவி மீது கொண்டிருந்த ஆசையால் ஆத்திரத்தில் சந்திரனை கோபித்து பேசினார். சந்திரனோ அமைதியாக பிரகஸ்பதியை நோக்கி, குருதேவே குரு தேவகுருவே, மனைவியை பிரிந்து இருக்கும் காரணத்தால் உமக்கு அளவுக்கு மீறிய கோபம் வருகிறது. கோபம் உள்ள அந்தணரை பூஜிக்க கூடாது என்றும் கோபம் இல்லாத அந்தணரையும் விதிப்படி பூஜிக்கும் கடமை என்றும் அறநூல் கூறுகின்றது. அது உமக்கு தெரியவில்லையா? நீர் கோபத்தால் வருவதை அறிந்துதான் நான் உம்மை பூஜிக்கவில்லை. இனி நீர் அதிகமாக பேச வேண்டாம். உன் மனைவிக்கும் எம்மிடம் திரும்பி வர வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் உம்முடைய அதனை அதனை சிஷ்யர்களும் நீருமோ இங்கே வந்து கூப்பிட நேர்ந்திருக்கும். அதை தெரிந்து கொள்ளக்கூட உமக்கு பகுத்தறிவு இல்லாமல் போய்விட்டது. தாரை எப்போது இஷ்டப்படுகின்றாளோ அப்போது உம்மிடம் வந்து சேருவாள். ஒருவேளை அவள் இங்கே என்னிடம் தங்கியிருந்தாலும் இருப்பாள். ஏனென்றால் அவளுக்கு இங்கேயே சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று விருப்பம் இருக்கின்றது. அதற்கு இடையூறு செய்து நீர் அவளுக்குக் கொடுத்த கொடுக்கப் போகும் சுகம்தான் என்ன? இது உமக்குத் தெரியவில்லையே? மனைவி இல்லாமல் நீர் கொஞ்ச காலம் தனித்திருக்கக் கூடாதா? குருவே, இப்போது நான் சொல்லும் புத்தியைக் கேட்டு நீர் பேசாமல் போவீரானால் சிறிது காலத்திற்குப் பிறகு தாரை தானாகவே உம்மிடம் வருவாள். அவள் என்னுடன் இருப்பதால் அவளுக்கு என்ன குறை? அல்லது அவளுக்கு என்ன தோஷம்தான் வந்துவிட்டது? விபசாரஞ் செய்கின்ற ஸ்திரீயும் வேத விதிப்படி கர்மமனுஷ்டாக்க அந்தணரும் தூஷிக்கப்பட மாட்டார்கள் என்று ஒரே ஒரு தர்ம சாஸ்திரம் இயற்றியிருக்கிறாரே, அது ஊருக்கு மட்டும் செய்து உபதேசிப்பமோ? உமக்கு இல்லையோ? உமது போக்கு வெகுளஷணத்தனம். ஆஹா! என்று ஏளனமாகப் பேசினான். தேவகுரு பிரகஸ்பதி மிகவும் மனம் வருந்தி முகம் வாடினார். பலிக்க வாசனையின் மோகதாபங்கள் பொங்கி எழ அதை அடக்க முடியாதவராய் அதற்கு மேல் அந்த இடத்தில் நிற்க முடியாதவராகவும் தலைகுனிந்து கொண்டு தமதிருப்பிடம் சென்றார். சில காலம் சென்ற பிறகு பிரகஸ்பதி மீண்டும் சந்திரனுடைய வீட்டுக்குச் சென்றார். அங்கிருந்த காவலரா காவற் காவற்காரன் அவரை உள்ளே போக விடாமல் தடுத்து நிறுத்தினான். அதனால் கோபம் கொண்டு அவர் அந்த காவலனை நோக்கி, நான் வந்திருப்பதாக உன் தலைவனிடம் போய் போய் தெரிவித்து வா என்று அதை ஓர் ஆள் மூலம் சந்திரனுக்கு காவலாளி தெரிவித்து சந்திரன் வெளியே வரவில்லை. உடனே தேவகுரு அளவிற்கடந்த ஆதரம் ஆத்திரம் அடைந்து, அந்த பிரம்ம சண்டாளன் எனக்கு மாணவனாக வந்து என் மனைவியை அபகரித்துக் கொண்டதால் அவனுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும். அவனை எளிதில் விட்டுவிட மாட்டேன். பரிகாச சிரிப்பிற்கு இடமாக இடமாகிவிடும் என்று நினைத்து கொதித்து அவனது வீட்டு வாசலில் நின்றபடியே பெரும் கூச்சலிட்டார். அடே பாவி! அடே துர்புத்திகாரா! தேவர்கள் தேவர்களிலே கடை கெட்ட கயவனே! தெருவில் நான் நின்று கொண்டிருக்க நீ உன் வீட்டில் உன் மனைவியோடு தூங்கிக் கொண்டிருக்கிறாயோ? குரு துரோகி! தாரையை சீ தாரையை சீக்கிரம் விட்டுவிடு. அவளை என்னிடம் சீக்கிரம் அனுப்பிவிடு. இல்லையெனில் கடுஞ்சாபமிட்டு உன்னை சாம்பலாக்கி விடுவேன். வீணாக கெடாதே. சீக்கிரம் அவளை என்னிடம் கொண்டு வந்து விடு என்று அவர் கூவியலாயினார். கூ கூவியலறினார்.
அவரது கூக்குரலைக் கேட்டு சந்திரன் கோபமோடு வெளியே வந்தான். ஏனய்யா குருவே, அதிகமாகப் பேசி வாதாடுகிறீர்கள்? நீரென்ன பெரிய மன்மதனோ? அவலட்சணமான உமக்குப் பேரழகான தாரை எப்படிப் பொருத்தமானவள்? உமக்கு ஏற்ற குரூபி குரூபி ஒருத்தியைத் தேர்ந்தெடுத்து அவளுடன் சுகித்திருப்பதுதானே? பிச்சை எடுத்து உண்ணும் உனது வீட்டில் கட்டழகி தாரை காலடி எடுத்து வைக்கவும் முடியுமா? மனைவி மனைவி என்று அழுகிறாயே! மங்கையருக்குத் தமக்குச் சமானமான ரூபலாவண்யம் உடைய ஆடவனிடத்தில்தான் அன்பு உண்டாகும் என்று சொல்கின்ற காம சாஸ்திரத்தை நீர் அறிவதில்லையா? அதை நீர் அறிந்தும் இருந்தும் மோக வெறியினால் மனைவி மனைவி என்று புலம்புகின்றீரே. நீர் என்னதான் அழுது புலம்பினாலும் அந்த மனைவி உம்மிடம் உண்மையான அன்பு வைக்காமல் அவளுக்குப் பொருத்தமாக என்னிடம்தான் ஆசை வைத்திருக்கிறாள். அந்த காமசாஸ்திர நியதிக்கு எதிராக நீர் ஏன் வீம்பு செய்கின்றீர்கள்? வந்த வழி திரும்பிச் செல்லும். என் அன்பிற்கு வந்த வழியே திரும்பிச் செல்லும். என் அன்பிற்கு அன்பான தாரையை விடமாட்டேன். இப்போது காம வெறியினால் நீர் எனக்கு என்ன சாபமிட்டாலும் அது என்னை ஒன்றும் செய்து விடாது. உமது மனைவியை உம்மிடம் கொடுக்க மாட்டேன். உம்மால் ஆனதைச் செய்யும் என்று சந்திரன் சொல்லிவிட்டுத் தன் மாளிகைக்குள் சென்று விட்டான். தம் மனைவியை மாற்றானிடத்தில் இழந்தமையால் தன் சீடனாகிய அந்தப் பாவி பேசிய துச்சமான வார்த்தைகளைக் கேட்கவும் தலைவிதி இருந்ததே என்று தேவகுரு பிரகஸ்பதி மனம் மிடிந்தவராகத் தம் விதியை நொந்து கொண்டு தேவேந்திரனிடம் சென்றார். தேவகுருவின் வருகையைக் கண்டதும் இந்திரன் ஆசார உபசாரங்களுடன் அவரைப் பூஜித்து வரவேற்று ஆசனத்தில் அமரச் செய்து மிகவும் பணிவன்போடு பேசினான். குருவே, தாங்கள் திருமுகத்தில் கவலைக்குறி ஏன் குடியேறுகின்றது? என் குருவாகிய உங்களுக்கு என்ன குறைதான் ஏற்பட்டுள்ளது? என் ராஜ்யத்தில் எந்த துஷ்டன் உங்களை அவமானப்படுத்தினான்? என் பரிவாரங்களையெல்லாம் இப்போதே உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். உமக்கு ஏதேனும் இடையூறு தோன்றுமானால் பிரம்மணாதி தேவர்களெல்லாம் உமக்கு சகாயம் செய்யத் தயாராக இருக்கிறார்கள். உமக்கு ஏன் இந்தக் கவலை? இதைச் சொல்லுங்கள் என்று கேட்டான். தேவரசே, எனக்கு அதி பயங்கரமான என் அதி பிரியமானவளான என் மனைவி தாரையை என் மாணவனான சந்திரன் அபகரித்துக் கொண்டு விட்டான். நான் பல முறை என் மனைவியை என்னிடம் அனுப்பிவிடச் சொல்லும் சொல்லியும் சந்திரன் அவளை அனுப்பவில்லை. இதற்கு நான் என்ன செய்வேன்? எனக்கு நீதான் வழி. உன் உதவிய உதவியே நான் விரும்புகின்றேன் என்று பிரகஸ்பதி. ஆசிரியரே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உமக்கு உதவி செய்ய நான் தயாராக இருக்கின்றேன். இப்போது நான் சந்திரனிடம் சென்று உம் உம்முடைய மனைவியை அழைத்துக் கொண்டு வர வேண்டும் வந்து விடுகிறேன். தூதுவனை அனுப்பினால் மோகாந் மோகாந்தகாரனான சந்திரன் தாரையை அனுப்ப மாட்டான். இருந்தாலும் முதலில் தூதுவனையே அனுப்புகின்றேன். அவனுடன் தாரை சந்திரன் அனுப்பவில்லை என்றால் பிறகு நானே சேனையோ சேனைகளோடு சென்று போர் செய்த செய்தாவது உமது விருப்பத்தை நிறைவேற்றுகின்றேன் என்று தேவகுருவுக்கு தேவரசன் சமாதானம் சொல்லி ஒரு தூதனை சந்திரனுக்கு அனுப்பினான். சந்திரனிடம் தேவதூதன் சென்று, ஓ சந்திரனே, உனக்கு அரசனான தேவ தேவேந்திரன் தூதன் நான். தேவேந்திரன் என்னிடம் சில விஷயங்களை ரகசியமாக சொல்லும்படி என்னை அனுப்பி வைத்தார். நீ எல்லா நீதிகளையும் அறிந்தவன். உனக்கு தெரியாத தர்மம் ஒன்றுமில்லை. உன் பிதாவோ அத்ரி மகா மகாமுனிவர். அப்பெரியோரின் புகழுக்கு கேடு வரும்படியாக நீ நடக்கலாமா? உலகத்தில் மிருகங்களும் பறவைகளும் கூட தன் தன் தாரையை காப்பாற்றிக் கொள்வதில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கின்றன. இதன் காரணமாக அவற்றையிடை அவற்றிடையே சண்டை சச்சரவு கூட ஏற்பட ஏற்பட்டு விடுகின்றன. அப்படியிருக்க எல்லாம் அறிவோடு கூடிய மனிதன் தன் மனைவியை மாற்றானிடம் ஒப்படைத்து விட்டு தான் மட்டும் தனியே உறங்கு உறங்கிக் கிடப்பானா? தன் மனைவியை இன்னொருவன் அனுபவிக்க நீ மனம் சம்மதிப்பாயா? தன்னைப் போல பிறரையும் பாவிப்பதல்லவா நிதி நீதி? உனக்குத்தான் தாக்ஷனா தக்ஷனால் கொடுக்கப்பட்ட இருபத்தெட்டு மனைவிகள் மிகவும் கட்டழகாக இருக்கும்போது குருபத்தினியை நீ ஏன் இச்சித்தாய்? இதனால் உன் பெயரும் புகழும் அல்லவா அழிந்திடும். உன் மனைவிகளைத் தவிர பிற ஸ்திரீகளை அனுபவிக்க வேண்டுமென்று ஆசை உனக்கு இருந்தால் மோகை மோகனை ரம்பை முதல தேவதாசிகள் இருக்கிறார்களே. நீ செய்வது அதர்மம் என்று ஒரு தூதன் வந்து எடுத்துச் சொல்லவும் சொல்லவும் வேண்டுமா?
தாரையை பிரகஸ்பதியிடம் அனுப்பிவிடு. வீணாகக் கெடாதே. உன்னைப் போன்ற நீதிமான்களே இதுபோல அதர்மமாக நடந்தால் அதனையே உதாரணமாகக் கொண்டு மூடர்களும் அதர்மமளிக்க அஞ்ச மாட்டார்களே. அதனால் தர்மம் வேரோடு அழிந்துவிடுமே. அதைச் சொல்லவும் வாய் கூசுகிறது. ஆகையால் இந்தக் கணமே குருபத்தினியான தாரையை அனுப்பிவிடு. இல்லாவிட்டால் இதன் காரணமாக கலகம் ஏற்படும். போரில் நீ மடிய நேரிடும். அதில் சந்தேகம் இல்லை என்று கூறினார். அதைக் கேட்டு சந்திரனுக்கு கோபம் உண்டானது. அவன் தூதுவனை நோக்கி, ஏ தூதுவனே, நானும் உன்னிடம் சில நியமங்களைச் சொல்கிறேன். அவற்றை நீ இந்திரனிடம் சென்று நான் நேரில் சொல்வதைப் போல இப்படியே சொல்ல வேண்டும். அதாவது, தேவேந்திரா, நீ எல்லா நீதிகளையும் அறிந்தவன். தேவர்களுக்கெல்லாம் ராஜன். பிரகஸ்பதியோ உனக்கு குரு. உங்கள் இருவர் பத்தினியையும் நான் என்னவென்றுதான் புகழ்வேன்? பிறருக்கு வைராக்ய ஞானோபதேசம் செய்வதில் பல சமர்த்தர்கள் உலகில் இரு சந்த பல சமர் சமர் சாமர சமர்த்தர்கள் உலகில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த உபதேசி உபதேசப்படி அவர்கள் சொந்த விஷயத்தில் நடப்பதில்லை. பிறரை குற்றம் கூறுவதற்கு முன்னால் ஒருவன் முதலில் தன் குற்றங்களை சிந்தித்துப் பார்க்க வேண்டுமல்லவா? உனக்கு நீதியைச் சொல்ல வந்தவன் பிற பிறன் மனைவியைப் பெண்டாளாதவனாக இருந்தால் அல்லவோ அவன் சொல்லை நான் மதிப்பேன். தேவரசே தேவேந்திரா, பிறன் மனைவியை ருசிப்பதற்காக இப்போது சந்த சந்து பார்ப்பதுதானே உன் வேலை? அதிருக்கும் உன் குரு பிரகஸ்பதி காம சாஸ்திரம் ஏன் இயற்ற வேண்டும்? காம் காமுகர்களாக இருப்பவர்கள் அதை கைப்பிடிப்பதற்காக அல்ல கை விடுவதற்காகவா? கைவிட வேண்டுமென்றால் அவர் செய்த சாஸ்திரம் வீணாகும் வீணாகுவதுதானே? அவருடைய காம சாஸ்திரப்படி பார்த்தால் நான் குற்றம் எதுவும் செய்ததாக மாட்டேன். அவரது மாணவராகிய நான் அவர் கூறிய சாஸ்திரப்படி நடப்பதல்லவா முறை? அவர் கூறிய சாஸ்திரத்தில் ஒரு பெண் ஒரு ஆடவனிடத்தில் ஆறாக காதல் வை வைப்பா வைப்பாளா வைப்பாளேயானால் அவளை கலந்து சுதி சுகிக்கலாம் என்றும், வலிமையா வலிமையாளருக்கும் எல்லாம் பெண் வலிமையாளருக்கும் எல்லா பெண்ணுக்குமே சுவாதீனம் என்றும், மெலிந்தவருக்கோ அவனுக்கு உரிய ஒரு பெண்ணும் சுவாதீன சுவாதீனமில்லை என்றும், தன் மனைவி பிரத்தியான் மனைவி என்று வேற்றுமைகள் மந்த மந்தமதியினா மந்தமயினாரின் வேறு பிரமை என்று என்றும் கூறப்பட்டுள்ளன. இந்த சாஸ்திர நியாயப்படி பார்த்தால் குருபத்தினி தாரை என்னிடம் வைத்திருந்த காதலுக்கு ஓர் அளவே இல்லை. அந்த காதல் துளியா துளியளவுதான் அவள் குருவிடத்தில் வைத்திருந்ததுமல்ல வைத்து வைத்தவளும் அல்ல. அவ்வளவு தூரம் என் மீது அன்பு வைத்திருக்கும் தாரையை அவர் சிறிய சா சாஸ்திரப்படி அவர் கூறிய சாஸ்திரப்படி நான் விட்டுவிடுவது நியாயமும் இல்லை. இல்லறத்தில் வாழ விருப்பம் உடைய பெண்மணிக்குத்தான் இல்லற வாழ்க்கை ஒத்து வரும். அதில் வெறுப்புடையவர்களுக்கு இவ்வாழ்க்கை ஒத்து வராது. குரு தேவரோடு நடக்கும் இல்லற வாழ்க்கையில் தாரைக்கு இஷ்டம் இல்லாத இல்லாததனால் அவளை என் இளைய தாரமாகக் கொண்டேன். ஆயிரக்கண்ணுடைய இந்திரனே, நீ தேவராஜன் இருந்தால் உன் இஷ்டப்படி எது வேண்டுமானாலும் செய்து கொள். தாரையை நான் விட முடியாது. இவ்வாறு நான் சொன்னதாகக் கூறி கூறுவாயாக என்றான். தூதுவன் வேறு வழியின்றி இந்திரனிடம் சென்று சந்திரன் கூறியவற்றை அப்படியே சொன்னான். இவற்றைக் கேட்டதும் இந்திரனின் கண்கள் சிவந்தன. பெரும் மூச்சிறைத்தான். பிறகு அவன் தன் சேனைகளுடன் போர் போர் புறப்பட்டான். அப்போது அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரி தம் பகைவரான குரு தேவகுரு பிரகஸ்பதிக்கும் சந்திரனுக்கும் இடையே ஏற்பட்ட தகராறை கேள்விப்பட்டு சந்திரனை காணச் சென்று அவனிடம் பின்வருமாறு சொல்லலானார். சந்திரா, தாரை என்னவாயினும் பிரகஸ்பதியிடம் விட்டுவிட விட்டுவிடாதே. தாரை தாரையை என்னவாயினும் பிரகஸ்பதியிடம் விட்டுவிடாதே. அவனோ அல்லது மற்றவர்களோ உன் மீது போர் தொடுக்க வருவாராயின் நான் உனக்கு உதவி செய்கின்றேன். உனக்கு பக்கபலமாக அசுரர் போர் ஆயுதங்கள், மந்திரங்கள் ஆகிய அத்தனை உதவிகளையும் நான் வழங்கி உனக்கு ஆதரவளிக்கின்றேன் என்று சுக்கிராச்சாரி கூறினார். அச்செய்தியை அறிந்த பிரகஸ்பதி வேறு வழியின்றி சிவபெருமானிடம் சென்று, சங்கரரே, உம்மையன்றி எனக்கு வழி வேறு கதியில்லை என்று இறைஞ்சினார். அவருக்கு துணை புரிவதாக சிவசங்கரர் உறுதியளித்தார். ஓ அப்பா. போர்க்கோலம் கொண்ட இந்திரனும் சங்கரரும் பிரகஸ்பதிக்கு துணையாக சந்திரனை எதிர்க்க புறப்பட்டனர். அசுரகுரு சுக்கிரரின் செல்வாக்கால் அசுரர்கள் அனைவரும் ஒருங்கு திரண்டு ஏராளமான போர்க்கருவிகளுடன் சந்திரனுக்கு உதவி செய்ய புறப்பட்டார்கள். தேவர் அசுரர் போர் மூண்டது. அந்த போர் வெகுகாலமாக நடந்து வந்தது. அவ்விதமாக பயங்கர போர் நடந்து வருவதை பிரம்மதேவர் அறிந்தார்.
இதென்ன பாவம்? குரு பத்தினிக்காக இப்படி போர் செய்வதர்கள் செய்பவர்கள் உண்டா? நான் போய் சமாதானம் செய்து வருகின்றேன் என்று தீர்மானித்து கொண்டு போர்க்களத்திற்கு வந்து சந்திரனை சந்தித்து, சந்திரா, உன்னை மதியென்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். உனக்கு மதியில்லையா? இனிமேல் உன்னை மதிப்பார்களா? மதி கெட்டவனே, குரு பக்தியை அனுபி அனு குரு பத்தினியை அனுப்பிவிடு. இல்லை என்றால் மகாவிஷ்ணுவை கொண்டு உன்னை நான் நாசம் செய்து விடுவேன் என்று கூறினார். பிறகு சந்திரனுக்கு அருகே இருந்த சுக்கிராச்சாரியரை அவர் பார்த்து, மகனே, உனக்குமா மதிகெட்டு போயிற்று? நீதி நியாயம் என்பது ஒன்றுமே இல்லையா? பிறன் மணி மனைவியை விரும்பியவர் யாரும் வாழ்ந்ததுண்டா? புகழ் பெற்றதுண்டா? அதில் நிச்சயம் நிம்மதிதான் இருக்குமா? இந்த கேவலமான போராட்டத்தில் நீயும் கலந்து கொண்டாயோ? உன் புகழுக்கு இது கேடல்லவா? உன்னை உன்னை கூறி குறை கூறி பலன் என்ன? எல்லாம் உன் சகவாச தோஷத்தால் வந்த வினை. இனியாவது இந்த யுத்தத்தை நிறுத்து என்று இடித்துரைத்தார். உடனே சுக்கிரன் தம் மதியை விட்டு நன்மதியோடு சந்திரனை நோக்கி, சந்திரா, இனிமேல் உனக்கு இந்த போரில் உதவி செய்ய மாட்டேன். குரு பத்தினியான தாரையை உன் குருவிடம் அனுப்பிவிடு. என் தந்தை பிரம்மதேவர் எனக்கு மிகவும் என் தந்தை பிரம்மதேவர் என்னை மிகவும் கோபி கோபிக்கிறார் என்றார். அசுரகுருவின் வார்த்தையை கேட்ட சந்திரன் மிகவும் வருந்தி தாரையை குருவிடம் அனுப்பி வைத்தார். அப்போது தாரை கர்ப்பிணியாக இருந்தாள். அவள் கரு கருபவதியாக இருப்பதை அறிந்துங்கூட தேவகுரு பிரகஸ்பதி எதையும் பொருட்படுத்தாமல் அவளை ஏற்றி கொண்டு மகிழ்ச்சியோடு அழைத்து சென்றார். தேவா தேவாசுர போர் நின்றது. சில காலத்திற்கு பிறகு நல்லதொரு நாளில் தாரை ஒரு மகனை பெற்றாள். தேவகுரு பிரகஸ்பதியோ தமக்கு புத்திரன் பிறந்து விட்டான், புத்திர பேறு கிடைத்து விட்டது என்று பெருமகிழ்ச்சி அடைந்து ஜாத ஜாதகா ஜாதகாதி கர்மங்களை விதிப்படி செய்தார். அந்த செய்தி அறிந்த சந்திரன் ஒரு தூதனை பிரகஸ்பதி அனுப்பி, ஓ தேவகுருவே, சந்திரனுக்கு பிறந்தவனை உமக்கு பிறந்த மகனாக எண்ணி கூத்தாடுகிறீரே. அந்த புத்திரன் உமக்கு பிறந்தவனா? உமக்கு அறிவு இல்லையா என்று கேட்கும்படி பணித்தான். தூதன் தேவகுருவிடம் சென்று அப்படியே கேட்டான். இப்பொழுது பிறந்தவன் எனக்கு போ என்னை போல இருப்பதால் என் மகன் என்பதில் என்ன சந்தேகம்? அவனுக்கும் சந்திரனுக்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை என்று தூதனிடம் பிரகஸ்பதி சொல்லி அனுப்பினார். அதனால் சந்திரனுக்கும் தேவகுரு குருவுமிடையே தகராறு கிளம்பி மீண்டும் தேவாசுர யுத்தம் மூண்டது. போர்க்களத்தில் பிரம்மன் விரைந்து சென்று இருவரையும் சமாதானப்படுத்தி சண்டையை நிறுத்தி பிறகு புத்திர உற்பத்தியின் உண்மையை அறிவதற்காக அவர் தாயாரிடமே சென்று, குருபத்தினியே, இப்போது உனக்கு பிறந்திருக்கும் உன் மகன் உண்மையில் சந்திரனுக்கு பிறந்தவனா அல்லது உன் கணவர் பிரகஸ்பதிக்கு பிறந்தவனா? சந்தேகத்திற்கிடமின்றி சத்தியமாக சொல்லிவிடு என்று கேட்டார். தாரை நாணத்தால் தலைகுனிந்து கொண்டு, என் மகன் சந்திரனுக்குத்தான் பிறந்தான் என்று அழுத்தந்திருத்தமாக கூறி கூற விரும்பினாள். ஆனால் அதை முற்றிலும் தன் வாயால் சொல்ல வெட்கப்பட்டு கொண்டு சந்திரனை உன் மகனுக்கு தந்தை என்று குறிப்பா கூறி குறிப்பாய் சுட்டி காட்டினாள். அதை அந்த பிள்ளை சந்திரனுக்கு பிறந்தவன்தான் என்பதை பிரம்மா தெளிவாக புரிந்து கொண்டார். பிறகு தாரையின் புத்திரனுக்கு ஜாதகாதி கர்மங்களை விதிப்படி சந்திரனே செய்து அந்த பிள்ளைக்கு புதன் என்று பெயரிட்டார். அதன் பிறகு தேவகுரு பிரகஸ்பதி தம் தம் இருப்பிடம் சென்று மனைவி தாரையுடன் வாழ்ந்து வாழ்ந்திருந்தார். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.